Welcome to Nive Kirishi channel. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். சண்டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பிளாக் கவரை காட்டுறேன்னு நினைக்காதீங்க, இதுக்குள்ளே தான் இருக்குது மேட்ரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குடல். ஸோ இன்றைக்கி வந்து குடல் குழம்பு தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குடல் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. இதைத்தான் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குடலை வந்து நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை வந்து இந்த பைப்பு தனியாக இந்த தோல் தனியாக வந்து செப்ரேட்டாக நம்ம பிரித்து வச்சோம்னா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். இந்த வாட்டர் எதுக்கு ஹீட் பண்ணுறோன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த பைப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உள்ளுக்க வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் வெளியே வந்துடும். So three or four times நல்லா வாஷ் பண்ணணும். நம்ம வாட்ரு வந்து ஒயிட் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த டஸ்ட்டு அந்த ஸ்மெல் எதுவுமே நமக்கு வராது. இந்த குடல் குழம்பு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு வந்து இது ரொம்ப குளிர்ச்சி. ஸோ சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வீட்லேயுமே இதை ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறதை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். எப்படின்னா தான் அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகும், அந்த பியூர் ஒயிட்டாக இருக்கிறத இப்போ நீங்களே பார்ப்பீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து குக்கரில் போட்டு நல்லா வேக வைக்கிறதுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தோல் ரிமூவ் பண்ணுறதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கு தான் நான் ஆல்ரெடி வாட்டர் காட்டினேன் இல்லைங்களா. ஸோ அதை வந்து நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஹீட் பண்ணிட்டோம்னா இந்த தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நமக்கு டைமும் ரொம்ப சேவ் ஆகும். ஆனால் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். அப்படின்னா தான் தோல் வந்து உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக அந்த தோல் ரிமூவ் பண்ணுறோன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தோல் ரிமூவ் பண்ணின அந்த இதை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அதுவும் த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா நம்ம வாஷ் பண்ணால் தான் அந்த ஸ்மெல்லு எதுவுமே வராது. பாருங்கள் எவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குன்னு. இப்போ இதையுமே குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வேக வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில ப்ராசஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தோம்னா ரெண்டு ஸ்பூன் சீரகம், பூண்டு வந்து நிறையா ஆட் பண்ணணும், இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணணும், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மிளகு வந்து நாங்கள் அதில் அரைக்கல, அதனால் மிளகு பொடி ஒரு ஸ்பூன் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த வாட்டரும் அந்த குடலும் நல்லா மிங்கிள் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அதை வேக வைக்கணும். பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்கா.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையானதை நம்ம பார்த்துடலாம். இஞ்சி பேஸ்ட்டு, அடுத்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஆறு வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கு. தேவையான அளவு கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய், ஆறு தக்காளியும் நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லை வந்து குழம்பாகவும் நம்ம வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தேங்காயை அரைச்சி வச்சுருக்கு. அடுத்து வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, மிளகு, சீரகம் எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கடுத்து வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பேஸ்ட்டு பூண்டை வந்து அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா ஆயிலில் குக் ஆயிடணும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா ஆயிலில் குக் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நாங்கள் மசாலா போட்டிருக்கோம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலையே தான் பண்ணது. உங்களுக்கு தேவை ரெசிபி தேவைப்பட்டுச்சுன்னா நான் லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டு கிலோ குடலுக்கு ரெண்டு ஸ்பூன் மசாலா நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா ஆயிலில் நல்லா குக் ஆகணும், அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி வச்சுருக்கிற குடலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா மசாலாலாம் குடலில் வந்து மிங்கிள் ஆகிறது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஸ்டவ்வை வந்து கூட்டி வச்சிடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் கிரேவியாக பண்ணலை, ஒன்லி குழம்பாக தான் மட்டும் வச்சுருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பாதி வந்து வறுவலுக்கு போயிடுச்சு. வறுவல் வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம கமன்னு குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். பை.